Sum number sixty. Find the coefficient of variation of twenty-four, twenty-six, thirty-three, thirty-seven, twenty-nine, thirty-one. இந்த மாதிரி இங்கே ஆறு டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இதனுடைய மாறுபாட்டு கெழு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து மாறுபாட்டு கெழு நமக்கு வேணும்னா அதற்கு உண்டான ஃபார்முலா, அதாவது coefficient of variation equal to sigma by X bar into நூறு, நூறு பர்சன்டேஜ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு வரும். அதாவது நமக்கு என்ன வேணும்? திட்ட விலக்கம் வேணும், சராசரி வேணும் இல்லைங்களா? திட்ட விலக்கம் வந்து நீங்கள் எந்த முறையில் வேணாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். நான் இந்த சம்முக்கு வந்து உங்களுக்கு என்ன முறையில் கண்டுபிடிக்கிறேன்னா சராசரி ம முறையில் கண்டுபிடிக்கிறேன். சராசரி முறையில் கண்டுபிடிக்கணுன்னா ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்ட டேட்டாவுக்கு இந்த மாதிரி சராசரி கண்டுபிடிச்சிக்கிறோம். இங்கே நமக்கு வந்து ஆறு வேல்யூ இருக்குது இல்லைங்களா? ஆறு வேல்யூவும் எழுதிக்கிங்க. நீங்கள் இதை வந்து ஏறு வரிசையில் தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது, எப்படி வேணாலும் எழுதிக்கிங்க. ஆறு டேட்டாவும் எழுதிக்கிட்டு ஆறால் இந்த மாதிரி வகுத்துக்குங்க. ஆறு வேல்யூ கொடுத்துருக்கனால ஆறால் வகுக்கிறீங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா நூற்றி எண்பது அந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஆறால் வகுத்துருங்க. இங்கே ஓராறு ஆறு, இங்கே மூணாறு பதினெட்டு ஜீரோ. அப்போ நமக்கு இந்த சம்மோட சராசரி வந்து எக்ஸ்ஐ பார் ஈக்குவல் டு முப்பது இந்த மாதிரி கிடச்சிருக்கு. அடுத்து வந்து நம்ம Standard Deviation திட்ட விலக்கம் கண்டுபிடிப்போம். இங்கே மீன் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து Standard Deviation கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? அதுக்கு வந்து இதுதான் டேபிளர் களம். அதாவது X I D I X I minus X I bar D I square. இப்போ கொடுக்கப்பட்ட எக்ஸ் வேல்யூ இதில் எழுதிக்குவோம். இப்போ எக்ஸ் எக்ஸ்ஐ பார் வந்து முப்பதுங்களா? கொடுக்கப்பட்ட எக்ஸ்ஐலாம் இங்கே எழுதியாச்சு. இதுக்கு எக்ஸ்ஐ பாருக்கு பதிலாக முப்பது இந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு சம்மில் என்னென்னா இங்கே ஒன்று மட்டும் செய்து காமிக்கிறேங்க. இருபத்தி நாலு மைனஸ் முப்பது மைனஸ் ஆறு இந்த மாதிரி கிடைக்கும். அடுத்தது இருபத்தி ஆறு மைனஸ் முப்பதுனா மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். முப்பத்தி மூணு மைனஸ் முப்பதுனா ப்ளஸ் மூணு, முப்பத்தி ஏழு மைனஸ் முப்பதுனா ப்ளஸ் ஏழு, இருபத்தி ஒம்பது மைனஸ் முப்பதுனா மைனஸ் ஒன்று, முப்பத்தொன்று மைனஸ் முப்பது அப்படின்னா ப்ளஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போ சமேஷன் டிஐ இங்கே என்ன வருதுன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மைனஸ் டேர்ம்ஸ் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுங்கள். ஆறு நாலு பத்துங்களா, பதினொன்று, மைனஸில் பதினொன்று வருது. ப்ளஸ்லேயும் அதே மாதிரி ஏ மூணு ஏழும் பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று, மைனஸ் பதினொன்று ப்ளஸ் பதினொன்று ஜீரோன்னு கிடச்சிரும். அடுத்து இங்கே டிஐ ஸ்கொயர் இதை வந்து ஸ்கொயர் பண்ணணும். இதுலேயும் மொதல் லைனுக்கு இங்கே போடுறேன். மைனஸ் ஆறு ஸ்கொயர், அப்போ மைனஸ் ஆறு பெருக்கல் மைனஸ் ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறுன்னு கிடைக்குங்களா? இங்கே நன்னாங்கு பதினாறு, four four are sixteen, three three are nine, இங்கே seven seven are forty nine, one one are one, இங்கேயும் ஒன் ஒன் is one, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதையெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். அதுதான் சமேஷன் டிஐ ஸ்கொயர். இதெல்லாம் நமக்கு ஆட் பண்ணோம்னா என்ன கிடைக்குன்னா ஒன் டுவெல், அதாவது நூற்றி பன்னெண்டு, ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் இந்த மாதிரி கிடச்சிருக்கு. அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து திட்ட விலக்கத்துக்கான ஃபார்முலா எழுதுவோம். சமேஷன், அதாவது சிக்மா ஈக்குவல் டு திட்ட விலக்கம் sigma equal to root of summation D I square divided by n. இங்கே வந்து டிஐ ஸ்கொயர்னால் ஒன் ஒன் டூ. இங்கே என்னங்கிறது மொத்தம் நமக்கு இங்கே எத்தனை உறுப்புகள் இருந்தது? ஆறு வேல்யூஸ் இருந்துச்சு இல்லைங்களா? இதுக்கு வந்து ரூட் எடுக்கணும். நூற்றி பன்னிரெண்டை இங்கே ஆறால் வகுக்கிறோம். இப்போ நூற்றி பன்னெண்டு ஆறால் வகுத்திங்கன்னா இங்கேயே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நூற்றி பன்னெண்டை இங்கே ஆறால் வகுக்கிறோம். இங்கே ஒரு ஆறு ஆறுங்களா, ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து எட்டாறு நாற்பத்தி எட்டு. இது சப்ராக்ட் பண்ணிங்கன்னா நாலுன்னு கிடைக்கும். புள்ளி வச்சுருங்க, ஜீரோ. இங்கே ஆறு ஆறு முப்பத்தி ஆறுங்களா, மீதி ஃபோர், இங்கே ஒரு ஜீரோ சேர்த்திங்க. மறுபடியும் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மறுபடியும் நாலு ஜீரோ, அதாவது பதினெட்டு புள்ளி ஆறு ஆறுன்னு போயிட்டே இருக்கும். சிக்ஸ் சிக்ஸ்னு போயிட்டுருக்கனால, அதாவது eighteen point six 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 சிக்ஸ்னு போயிட்டே இருக்கும். நீங்கள் எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இந்த மாதிரி கொடுத்துக்குங்க. அதாவது எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் செவன். இதுக்கு வந்து நம்ம ரூட் எடுப்போம். ரூட் பதினெட்டு புள்ளி ஆறு ஏழுன்னு இருக்கு இல்லைங்களா? இதுக்கு வந்து நம்ம ரூட் எடுப்போம். இதுக்கு நியரஸ்ட் வர்க்க எண் அப்படின்னு பார்த்தோன்னா நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பர் பதினாறு, பதினெட்டுக்கு நியரஸ்ட் நம்பர் பதினாறோட இங்கே ரெண்டு புள்ளி ஆறு ஏழை ஆட் பண்ணிங்கன்னா இது கிடைக்கும். இப்போ வந்து இதுக்கு ஸ்கொயர் ரூட் ஈஸியான முறையில் இங்கே போட போகிறோம். அதாவது ரூட் சிக்ஸ்டீன்னு போட்டு ப்ளஸ் ரெண்டு புள்ளி ஆறு ஏழு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் சிக்ஸ்டீன். இங்கே ரூட் பதினாறுனா நாலுன்னு வருங்களா? ரெண்டு புள்ளி ஆறு ஏழு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு நாலு, ரூட் சிக்ஸ்டீன்னா நாலுங்களா? அதாவது four plus two point six seven, இங்கே ரெண்டாங்கு எட்டு. அடுத்ததில் வந்து எட்டை பொதுவாக எடுத்துக்குங்க. நாலு எட்டு முப்பத்தி ரெண்டுங்களா? முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு புள்ளி ஆறு ஏழு. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? முப்பத்தி நாலு புள்ளி ஆறு ஏழு டிவைடட் பை எயிட். முப்பத்தி நாலு புள்ளி ஆறு ஏழு டிவைடட் பை எயிட்னு கிடைக்கும். இப்போ முப்பத்தி நாலு புள்ளி ஆறு ஏழை எட்டால் வகுக்கிறோம். இதை இதை வகுத்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ த்ரீ இப்படியே போயிட்டே இருக்கும். ஃபோர் பாயிண்ட் த்ரீ த்ரீன்னு இரண்டு இட தசம இலக்கமாக நம்ம இங்கே நிறுத்தியாச்சு, ஸ்டாப் பண்ணிட்டோம். அதை ஃபோர் பாயிண்ட் த்ரீ த்ரீ இதனுடைய Standard Deviation திட்ட விலக்கம்.
அடுத்ததில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மீன் கொடுத்துருந்தாங்க, Standard Deviation கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம், மீனையும் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனையும். நமக்கு என்ன கேட்டிருந்தாங்க? கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன், மாறுபாட்டு கெழு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இப்போ மாறுபாட்டு கெழுவுக்கான formula coefficient of variation equal to sigma by X bar sigma by X bar into hundred percentage. இங்கே வந்து சிக்மானா என்னென்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ த்ரீங்களா? எக்ஸ்ஐங்கிறது முப்பது இன்ட்டு நூறு. இதுக்கு இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நானூற்றி முப்பத்தி மூணுன்னு வரும். நானூற்றி முப்பத்தி மூணு இங்கே ரெண்டு ஜீரோஸ் சேர்ந்ததுன்னா டிவைடட் பை முப்பது. இப்போ நானூற்றி முப்பத்தி மூணை இங்கே முப்பதால் வகுக்கணும். அதுதான் நம்மளுடைய ஆன்சர். இது நானூற்றி முப்பத்தி மூணை முப்பதால் வகுத்திங்கன்னா பதினாலு புள்ளி நாலு மூணுன்னு கிடச்சிருக்கு. அதாவது fourteen point four three percentage. அதாவது நமக்கு ஒரு டேட்டாஸ் கொடுத்துட்டு அதனுடைய மாறுபாட்டு கெழு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறோன்னா, சராசரி முறையில் சராசரி கண்டுபிடிச்சிட்டு திட்ட விலக்கம் கண்டுபிடிச்சிட்டு இது வந்து மாறுபாட்டு கெழுவுக்கான ஃபார்முலா இது இல்லைங்களா? இதில் அப்ளை பண்ணோம்னா இதனுடைய மாறுபாட்டு கெழு கிடைக்கும். இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் fourteen point four three percentage இதான் இந்த கணக்குக்கான மாறுபாட்டு கெழு, அதாவது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன்.